தீண்டத்தகாத மாதம்னு அர்த்தம். திராவிட மாதம்னா இந்த பீடை மாதம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த இளவு மாதம், தீண்டத்தகாத மாதம். எங்களை போய் நீ எதையோ விடு, கர்மத்தை கூட்டு காலண்டர் அந்த ஒரு மாசத்தை மொத்தமா கிழிச்சு தூர போட்டு வேற ஏதாவது சொல்லு, வேற ஏதாவது கேளுப்பா. உருப்படியா அதான் கேளு. காலையிலேயே என்ன நான் ரொம்ப தூரம் வேற பயணிச்சு போகணும் தருமபுரிக்கு.
இந்தியா சுயசார்பு நாடா மாறணும், எந்த நாட்டையும் நம்பி இருக்கக்கூடாது.
அதான் அண்ணன் பேசும்போதே ஏன் ஒரு ஆளாத பேசுவான், இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் இதா அப்படின்னு. ஏ பைத்தியக்காரன், நான் சொல்லடா, காந்தி கண்ட கனவு என் தாத்தன் ஜேசி குமரப்பா சொன்னது தற்சார்பு பொருளாதாரம்னது. இரு இரு, நீ என் தம்பி மட்டும் பிப்ரவரி வரைக்கும் போறாரு, நானும் பிப்ரவரி ஏழு வரைக்கும் மாநாடு வரைக்கும் என்னை விடு. ஏடா தம்பி
வாய்ப்பு இருக்கா சார்? சொல்றது பார்த்தாக்கா கூட்டணி நாம் தமிழர் கட்சி அமைக்க.
நீ சொல்லு, வைக்கவா வேணாவா? நான் வைக்கிறேன்னா தனியா நிக்கிறதானே உங்க பலம், எதற்காக கூட்டணிக்கு போகிறீர்கள் என்று. இல்லைன்னா கூட்டணி வைக்காம எத்தனை நாளைக்கு நீங்க இப்படியே தனியா நின்று போராடுவீர்கள்? உங்க தொண்டர்கள் சோர்ந்து விட மாட்டார்களா? டேய், ஒண்ணு இப்படி பேசுனா இப்படி பேசுறீ, இப்படி பேசுனா இப்படி பேசுறிய, நான் என்னதான் செய்ய சொல்லு? நான் கூட்டணி வைக்கவா சொல்லு, நீ சொல்லு, வைக்கவா?
கட்சிக்கு எது?
Your honour, உங்களுக்கு தெரியாத ஒரு செக்ஷன் இல்லை ஆனர், நீங்க ஏதோ அதுல பார்த்து அதை சரியோ அதை பண்ணி விடுங்க. அதான் சாலி வரும் அதானே. சரி, நன்றி, வணக்கம். அவர் அதெல்லாம் சொன்னா கத்துக்கிற கேட்கிற மாதிரி இல்ல. அண்ணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு கேட்போம்ட்டு விமர்சிக்கிறாரு. இது விமர்சிக்கிறது இல்ல. இப்ப சரி விட்டுருவோம். நானு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சேன். இப்ப இருபத்தாறு வரைக்கும் வந்து இருபத்தாறு தேர்தலில் நிக்க போறேன். எனக்கு என்ன ஆட்சி அஞ்சு வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனா, நாட்டை கொள்ளையடிச்சேனா, ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சேனா, மலையை வெட்டினா, மணல் அள்ளினா, கொலை பண்ணனா, கொள்ளையடிச்சேனா, என்ன செஞ்சேன்? என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு? அதிகாரத்துல இருக்கிறவன், அநியாயம் செய்யறவன், ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைக்கிறவன், வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிற கொடுக்கிறவனை பேசாது, எந்த விமர்சனம் வைக்காது. இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் வைக்க காரணம் என்ன? எல்லாரும் எதிர்க்கிறாங்க, காரணம் என்ன? நாங்களே அதை பொருள்படுத்துறது இல்லை. ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள், ஏதோ போய என்னை விமர்சிக்கிறது உன் வேலை, உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது என் வேலை, அவ்வளவுதான். நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு, அதன் லட்சியத்தை மரமாக்கு. வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாம விளையாட முடியாது. விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான், இவன் அதிகமா விமர்சிக்கிறான் அவன் ரொம்ப பயப்படுறான், அவ்வளவுதானே. கேட்கறதுக்கு பதில் தான் சொல்லணும்.
சார், திமுக ஆட்சியில் பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை என்பது குறைந்திருப்பதாகவும், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்
பாருங்க, நீங்க தான் கேட்டீங்க கல்வியில சிறந்த மாநாடு போட்டாங்களே.
இல்ல சார், எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மூன்றாம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத ஒரு நிலை தமிழகத்துல இருக்கு அப்படின்னு. தொடர்ந்து ஆளுநரும் தமிழகத்துல வந்துட்டு மாணவர்களுடைய கல்வித்தரம் அப்படிங்கிறது சரியா இல்ல அப்படிங்கறத ஒரு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில எப்படி?
இப்ப இப்ப நீங்க தங்கச்சி கேட்கிற கேள்வியை நான் ஏற்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருன்றீங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில எப்படி இருந்தது? இதே குறையை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில புதுசா இல்ல, அவர் நாலரை ஆண்டு ஆண்டிருக்காரு, அவர் ஆட்சியில இதே முறை தான் இருந்தது. சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்களா? இப்ப அவங்கள பார்த்து கேளுங்க. அஞ்சாவது படிக்கிற மூணாவது பாடத்துல படிக்க தெரியலையே.
பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்திருங்க, தமிழை பிள்ளையின்றி எழுத தெரியலையே. சரி, ஆங்கிலமாவது பேசுறான்னா அது அறவே தெரியலையே. அப்ப என்னத்தை எந்த அறிவை வளர்க்கிற கல்வி இல்லை, ஒழுக்கத்தை அறநெறியை போதிக்கிற கல்வி இல்லை. வகுப்பறைகள் வர்த்தக அறைகளா போயிடுச்சு. எந்த கல்வியை எதை படிச்சா எந்த வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இது பொருள் ஈட்டுற ஒரு வர்த்தகத்தை, இந்த வேலைக்கு இந்த படிச்சா அந்த வேலைக்கு போல அவ்வளவு சம்பாதிக்கலாம், இதை கற்பிக்கிற கல்வி முறை ஒரு அடிமை கல்வி முறை. ஒரு கிளர்க்கியல் போஸ்டுக்கு போறது, முதலாளி எங்க இருப்பான் அவனுக்கு வேலை செய்யறது, இதுதான் அறிவு, இதுதான் கல்வின்னு கற்பிச்சு வச்சிருக்கு இந்த முறை. இது அறிவையோ ஒழுக்கத்தையோ நன்னெறியோ போதிக்கிற கல்வி முறை செத்து போச்சு, அது இல்லை. அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப அவனுக்கு எதுவுமே தெரியல. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவாளின்னு நினைக்கிறான் அவன். அடுத்தவன் மொழி எனக்கு அப்படி அறிவாகுங்கிற கேள்வி வரல. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ், not a knowledge, அது அவனுக்கு தெரியல, அது சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுப்பான். பள்ளிக்கூடமே படிக்காதவங்க கூட இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி அதானே. அடுத்தவன் மொழி எனக்கு அறிவுன்னு கற்பிச்சவன் எந்த முட்டா பையன்? ஏ அவன் மொழி எப்படிடா எனக்கு அறிவாகும்? அது ஒரு மொழி, அது தேவைன்னா இப்ப கற்றுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி இருக்குன்ட்டு.
சார், பிப்ரவரி
அதை கேட்கறது இப்ப நாங்க கேட்கலாம். எதிர்கட்சி தலைவர் கேட்கறோம்னா உங்க ஆட்சியில் எப்படி இருந்துச்சு? இதே தான் இருந்தது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பேசுனாங்க, இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்க பேசுறீங்க. அதை தான் பட்டிமன்றம்னு.
சார், திமுக அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் இல்ல. திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுதுன்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார்.
திமுகவை விமர்சிச்சாவே ஆர் எஸ் எஸ் கைக்கூலினா ஆர் எஸ் எஸ் திமுக தான். இது எப்படி சொல்றது? பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்ன? நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா மோடியை போய் பார்த்து வரேன். மூணு முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது, ஈடி இந்தா ஓடி வாரேன் மோடி அப்படின்னு போனது நானா வர. பக்கத்துல ஐயா சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கையை பிடிச்சி பேசி பேசிட்டு இருந்தது யாரு? தங்கச்சி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவேன். ஐயா இல கணேசன் இறந்துட்டார்ல, இறந்துட்டார். அவர் யாரு? பிஜேபியில் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர், மூத்த உறுப்பினர், பிஜேபியில் ஒரு பெரிய தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினராக நாகாலாந்துக்கு ஆளுநராக இருந்தவர். அவர் இறந்துட்டார். இறந்தா அவர் எந்த கட்சி? பாரதிய ஜனதா. அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும். இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா, மாமா நயினார் நாகேந்திரன்? அவர்கிட்ட கொடுத்து மோடி என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா மோடி பிரதமர், என் சார்பான வணக்கத்தை மலர்வழி வச்சு நீங்க செஞ்சிருங்க, அது அவருக்கு. இல்ல ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க ஆளு வச்சிரு. இல்ல தம்பி எல் முருகன் இந்த முருகா வணக்கத்தை வச்சிரு. இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க நிகழ்வு மூணு நாள் கழிச்சு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க போய் மரியாதை வச்சுட்டு வந்துருங்க வச்சிருக்கலாம். இல்ல எதிர்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவர் ஐயா எடப்பாடிகிட்ட கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திருக்கலாம், செலுத்துங்கன்னு சொல்லலாம். என் சார்பான வணக்கத்தை இத்தனை வாய்ப்பு இருக்கும்போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின் கொடுத்து செலுத்த சொன்னா யார் ஆர் எஸ் எஸ் கைக்குள்ளி?
யாரு இங்க பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். ஆயிரம் கேள்வி கேட்டேன் நான், யார்ட்டையும் பதில் இல்லை. தீவிரவாதி உள்ள நுழையும் போது இருநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன எங்க பாருங்க தங்கச்சி, விண்ணூர்தியில பயணிக்கும் போது சாதாரணமா விமானம் ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன். நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பார்டருக்குள்ள நுழையும் போது என்ன பண்ணிட்டு இருந்த? அவன்கிட்ட ஆதார் கேட்காம என்ன பண்ண? அவனை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண? வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண? ஒரு சுற்றுலா தலம் பகல்காம முப்பதனாயிரம் பேர் கூடி கலையிறாங்கிற, அவன் வந்து போயிருக்கான். அங்க காவல்துறை இல்லை, துணை அங்க ராணுவம் இல்லை, ஏன் இல்ல? தப்புன்னு சத்தம் கேட்டவனே ஏன் வரல? சுட்டுட்டு பண்ண அப்படியே சுத்தி வளைச்சு ரவுண்ட் பண்ணி அவனை தப்பிக்க விடாம ஏன் தாக்கி அடிக்கல? எப்படி தப்பிக்க விட்ட? பத்து நாள் கழிச்சு ஆபரேஷன் சிந்தூர்னு போறது கொடுக்குற யார் மேல? மக்கள் மேல. சிந்து நதியை உள்ள விட மாட்டேங்கிற. சிந்து நதி நதி ஒண்ணுதான் இந்தியாவுக்குன்னு வருதா? சண்டை போட்ட எல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினதுக்கு முத முதல்ல அதை பாராட்டி பேரணி நடத்தின மகான் யாரு? பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல. கொடியை பிடிச்சிக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில நடந்து போன பெருமகன் யார்? உங்க ஆர் எஸ் எஸ் கைக்குலி தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க. ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார்? அம்மையார் கனிமொழி. வாய்க்கு வரதெல்லாம் பேசிக்க கூடாது. ஒன்னு எதிர்த்து பேசினா எந்த கருத்துல எதிர்த்து பேசணுமோ பதில் தான் சொல்லணும். ஆர் எஸ் எஸ் கைக்குலி, ஆர் எஸ் எஸ் கைக்குலி. விஜய் எதிர்த்து பேசினா திமுக கைக்குலி, திமுக எதிர்த்து பார்த்தா ஆர் எஸ் எஸ் கைக்குலி. டேய் உங்களை ஒழிக்க எங்க பாரு, சேட்டை தானே இதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஆண்மை இருந்தா, வலு இருந்தா, கருத்தியல் வலிமையான இருந்தா தர்க்கம் செய்ய. இதே இது இதே பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது, திமுகவோட கூட்டணி வைக்கும்போது, இதே இதுல எங்க அண்ணன் எம்எல்ஏ வந்தாரா இல்லையா பிஜேபி கூட்டணியோட? அப்புறம் தங்கச்சி பிஜேபி ஆர் எஸ் எஸ் தாய் கழகம் ஜனசங்கோட கூட்டணி வச்சவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க எங்களா பேசுவாங்க? கைக்கூலி குய்க்குலி பொய்க்கோழி பயிலு ஏ வேலை இவங்களுக்கு. அவனா ஒன்று தர்க்கம் பண்ண முடியல. ஆ இது ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆ இங்க சங் பரிவார கும்பல், சனாதன சங்கிகள், ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள். ஏய் இதை விட்டா வேற ஏதாவது பேசுங்கப்பா.